கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கிறார். இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் முதலாவது வசனத்தின் பிற்பகுதி இரண்டாவது வசனம். நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் தோண்டி எடுக்கப்பட்ட குரு துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்லு சொல்லுகிறது. நாம் கன்மலையாகிய கிறிஸ்துவிலிருந்து வெட்டி எடுக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையில நாம் ஒட்ட வைக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் தான் நம்மை சிருஷ்டித்து நம்மை உருவாக்கி அவருடைய ஆவியினால் நம்மை நிரப்பி அவருடைய பிள்ளைகளாய் அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி பாவங்களற நம்மை சுத்தமாக்கி துப்புரவாக்கி பரிசுத்தப்படுத்தி அவருடைய பிள்ளைகளுக்குரிய அதிகாரத்தை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் நோக்கி பாருங்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவித்திருக்கிறார், எப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நம்மை தூக்கி எடுத்து கன்மலையாகிய அவருடைய சரீரமாகிய சபையில் நம்மை ஐக்கியப்படுத்தியிருக்கிறார். அதை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். இரண்டாவது வசனம் சொல்வது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாம் ஒருவனாய் இருக்கையில் கர்த்தர் ஆபிரகாமை அழைத்தார். இன்றைக்கு நானும் நீங்களும் கர்த்தருக்காக தனியாக இருக்கிறோன்னு கவலைப்படுறீங்களா? ஆபிரகாமையே கர்த்தர் தனியாக தான் அழைத்திருக்கிறார். ஆகவே உங்களையும் கர்த்தர் அழைத்த தேவன் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு அநேகர் புலம்புகிறார்கள், ஐயோ இந்த கிராமத்தில் இயேசுவுக்காக வாழ யாருமே இல்லையே, நான் ஒருத்தன் தானே இருக்கிறேன், எங்கள் ஒரு குடும்பம் தானே இருக்குது, நான் மாத்திரம் தனியாக அந்த ஊழியத்தை செய்கிறேனே, நான் மாத்திரம் தனியாக பரிசுத்தமாக வாழ்கிறேனே, நான் மாத்திரம் தனியாக இருக்கிறேனே என்று வேதனையோடு காணப்படுகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் ஆபிரகாமையே ஒருவனாதான் அழைத்தார். அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்தார், அவனை பெருக பண்ணினார். உங்களை அழைத்த தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருக பண்ணுவார். ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார், உங்களை திக்கற்றவர்களை விட மாட்டார். உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி பலுகி பெருக பண்ணுகிற தேவன் அவர். ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடி தேவனை நோக்கி, தேவனுடைய வார்த்தைகளை நோக்கி பார்த்து, அடிக்கப்பட்ட கன்மலையாகி கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக நம்மை அழைத்திருக்கிறார் என்று நாம் பரிசுத்தமாய் வாழ ஒப்பு கொடுப்போம். பயபக்தியாய் வாழ ஒப்பு கொடுப்போம். தேவனுக்கு பிரியமாய் வாழ ஒப்பு கொடுப்போம். ஆபிரகாமை அழைத்து ஆசீர்வதித்த தேவன் நம்மை அழைத்து ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, உங்களை அழைத்த தேவனை நோக்கி பாருங்கள். உங்களை அழைத்த தேவனை நோக்கி பாருங்கள். உங்களை அழைத்த தேவனை நோக்கி பாருங்கள். அவரையே நோக்கி பார்த்து பிரகாசமடையுங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் வெட்கப்பட்டு போகவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் கர்த்தரை நோக்கி பார்த்து வாழும்போது நம்முடைய வாழ்க்கை கர்த்தர் பிரகாசமுள்ள வாழ்க்கையாக மாற்றுகிறார். ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்றுகிறார். பிரயோஜனமான வாழ்க்கையாக மாற்றுகிறார். அநேகரை ஆசீர்வதிக்கிற ஒரு வாழ்க்கையாக மாற்றி ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை குறுக விடுவதில்லை, அவர் நம்மை பெருக பண்ணுகிற தேவன். ஆகவே கண்ட காரியத்தை நாம் நோக்கி பார்க்காதபடி, சூழ்நிலைகளை நாம் நோக்கி பார்க்காதபடி, பிரச்சனைகளை போராட்டங்களை நாம் நோக்கி பார்க்காதபடி, மனிதர்களை நாம் நோக்கி பார்க்காதபடி, வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தரையே நாம் நோக்கி பார்த்து அவருக்கு பிரியமாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய பெரிய கிருபையினால் இறங்கும், பரிசுத்த ஆவியினால் வல்லமையினால் அக்கினினால் நிரப்பும் கர்த்தாவே. நாங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட குழியையும் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியையும் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலை நோக்கி பார்க்கிற கிருபைகளை தாரும் அப்பா. ஆபிரகாமை நீர் ஒருவனாயிருக்கையில் அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணின தேவன், அதே போல எங்களை அழைத்திருக்கிறீர், எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர், எங்களை நீர் பெருக பண்ணுகிறபடினால் ஸ்தோத்திரம். ஆபிரகாமை போல் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வார்த்தையின்படி நடந்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு பலுகி பெருக எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.